நேரம் காலை 11 மணி ஆகிறது. நான் இப்பொழுது வெல்லம்பிட்டிய சந்தையிலே போலீஸ் சந்தையிலே பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இது வந்து சேதவத்தை போகிற பாதை. இங்கே பல மக்கள், இலட்சக்கணக்கான மக்கள் இப்பிரதேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் இலங்கையிலே பல மக்களை பாதித்துள்ளது, பல பிரதேசம் பாதித்துள்ளது. அந்த வகையிலே முதலாவது பாதிக்கக்கூடிய பிரதேசம் என்றால் அது வெல்லம்பிட்டி என்று தெரியும். இந்த வெல்லம்பிட்டியை சூழ உள்ள பிரதேசங்கள் வெள்ளவத்த, வெலேவத்த, மில்லியாவத்த, பொல்வத்த, கிராம சேவத்த, மற்றது கொயிலவத்த, மெகரகொல்ல, இவ்வாறு பல பிரதேசங்கள் இருக்கிறது. லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக நேற்று வரைக்கும் அவர்கள் வெளியேறியிருக்கிறார்கள். இங்கே பல வீடுகள், மாடி வீடுகளிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்காக வள்ளங்கள் போதாமல் இருக்கிறது. தனியார் துறையினர் தான் சில வள்ளங்கள், போட்கள் அனுப்புகிறார்கள். சேஃப்டி ஜாக்கெட்டோடு, பாதுகாப்பு அங்கிகளோடு. எனவே அரசாங்கத்திலிருந்து எந்த விதமான வள்ளங்கள் வரவில்லை என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். எனவே நேவியிடம் பல வள்ளங்கள், போட்டுகள் இருக்கிறது. அதை தனியார் துறையிலிருந்து பெற்றுக்கொண்டு அதிலே ஓட்டக்கூடிய பயிற்சி பெற்றவர்கள் வர வேண்டும். துடுப்பு செலுத்தி அதை காப்பாற்றி வருவதற்காக சேஃப்டி ஜாக்கெட்டோடு. எனவே அரசு மேலதிகாரிகள் கவனம் கொண்டு மிக சூடாக சூடாக எவ்வாறு சரி அவர்களை காப்பாற்றுவதற்காண்டி பல வள்ளங்கள் நீங்கள் அழைத்துக்க வேண்டும். இங்கே பாருங்கள், ஒரு வள்ளம் தயார் நிலையில் இருக்கிறது. இது தனியார் துறை வள்ளம். இந்த மாடி வீடுகளிலே நாங்கள் சேஃப்டியாக இருக்கோம் சொல்லி இருந்தார்கள். இப்பொழுது கரண்ட் வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை. ஆக அவர்கள் வெள்ளத்தினால் அவர்கள் இருக்கிறார்கள் போல் தெரிகிறது. அவர்கள் வாழ்வது கஷ்டமாக இருக்கிறது. எனவே அவர்களை காப்பாற்றி கொண்டு வர வேண்டும். சில மாடி வீடுகள் இருக்கிறார்கள், தெனாவட்டம் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் இங்கே இருப்போம் சொல்லி. இது அவ்வாறு இல்லை. இது எந்த அடிக்கு உயரும் தெரியாது. நிமிடத்துக்கு நிமிடம், செகண்ட் செகண்ட் அடி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. சரியா? இந்த மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். உதாரணம் சொல்ல போனால் என்னுடைய வீடு இப்பிரதேசத்தில் இருக்கிற என்னுடைய வீடு ஃபுல் ஃப்ளட் ஆயிடுச்சு. அங்கே மேல் மாடி, மேல் கூரை வரையும் தண்ணி வந்து விட்டது. காப்பாற்றது அதில் உயிரை காப்பாற்றினால் போதும் என்ற நிலையில் இருக்கிறது. ஆகவே தயவு செய்து இப்பிரதேசத்தில் புதினம் பார்க்க வர வேண்டாம். நீங்கள் இங்கிருந்து இடம்பெயர்ந்திருக்கிறவர்களை தேடி கண்டுபிடித்து முடிஞ்சமான உதவிகளை செய்யுங்கள். அவர்களுக்கு உணவோ உடையோ கொடுங்கள். சில நாட்களுக்காவது அவ்வாறு உதவிகள் கணவன்களோ சாதாரண பொதுமக்களாக இருந்தாலும் இங்கே அவசரமா இப்ப தேவைப்பட இருக்கின்ற மக்களை காப்பாற்றுவதற்கு போட் தான் தேவைப்படுகிறது. ஆகவே பிரைவேட் இருந்தாலும் எங்களுக்கு உதவியாக இருக்கும். எனவே தயவு செய்து உங்களை காப்பாற்றி எல்லாரும் என்னுடைய பிரார்த்தியுங்கள். இன்று பல பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. பிரதேசம் மட்டுமில்லை, அனைவருக்கும் நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தியுங்கள். வஸ்ஸலாம்.